கால்சாங்கிற ஒரு காப்பகம், அங்கே வளர்ந்தவர் தான் உத்தம் சிங். அந்த உத்தம் சிங் தான் ஜாலியன் வாலாபாக்கில் பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லி அந்த ஓ டயர்னு சொன்ன பஞ்சாப் துணை ஆளுநர் ஓ டயர், அவர் தான் அவர் வந்து ஆணை கொடுத்துருக்கலாம்ல. ஏன்னா சுட்ட இடத்துல இருந்தது ரெஜினால்ட் டயர், அவருக்கு ராணுவ கமாண்டர், சுடுங்கப்பா அப்படின்னது. பட் ஓ டயர் தான் அவர் அந்த ஆணை மாதிரி கொடுத்துருக்கலாம். அப்போ அவரை பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லி தான் அவரை பழிக்கு பழி வாங்குவார். உத்தம் சிங் வந்து அவர் கொல்லுவார். அதற்கு அவர் லண்டனில் அவரை தூக்கில் போட்டுருவாங்க. அதை விட்டுருங்க. 1940 மார்ச் 30 பாருங்க, 1919 நடந்ததுக்கு 1940 மார்ச் 30 பழிக்கு பழி வாங்கியிருக்காரு பார்த்தீங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 1940 மார்ச் 30 அவரை வந்து லண்டனில் தூக்கு போட்டாங்க. பென்டோ கலன் அப்படின்னு பென்டோ கலன் வரும், அங்கே அவரை லண்டனில் தூக்கில் போட்டாங்க. அதுதான் உத்தம் சிங். ரைட்டா? இதில் ஒன்றும் பெருசாக நம்ம மறக்கக்கூடிய ஒன்றும் இல்லை. 19 நடந்தது அப்படி ஒரு 20 வருஷம் கழிச்சு பழி வாங்கியிருக்காரு. அதான் 40 மார்ச் 30 ஓ டயர். என்ன டயர்? ஓ டயர்.